என்னதான் குமரவேல் வந்துட்டு அரசிக்கு தொடர்ச்சியா பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா கொடுத்துக்கிட்டே இருந்தாலுமே அது எல்லா பிரச்சனையும் தனியால சமாளிச்சு இப்ப இந்த குமரவேலையும் முத்துவேல் குடும்பத்தையும் ஒட்டுமொத்தமா போலீஸ்ல சிக்க வச்சு அரசி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். அரசி வந்து ஒரு வழியா செமஸ்டர்ல எல்லா எக்ஸாமே கிளியர் பண்ணி நல்ல மார்க் எடுத்துட்டாங்க. உடனே இந்த விஷயத்தை போய் அரசி வந்து மாறிக்கிட்டே அவங்க பாட்டிக்கிட்டே போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷப்படுற பாட்டி வந்து குமார் வந்ததுமே குமார் கிட்ட சொல்லி அரசி வந்து கோயிலுக்கு கூட்டு போக சொல்றாங்க. என்னால அரசியை கோயிலுக்கு கூட்டு போக முடியாது, எனக்கு வேற வேலை இருக்கு, நான் போய் வேலையை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை கண்டுக்காம குமார் வந்து வீட்டை விட்டு வெளியே கிளம்ப பாக்குறாரு. இன்னொரு பக்கம் அரசிக்கு சப்போர்ட்டா மாறியுமே வந்து குமார் பிடிச்சி பயங்கரமா சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்காக தான் அரசியை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்தியா, நடக்கிற கல்யாணத்தை நிப்பாட்டி இதுக்காக தான் கூப்பிட்டு வந்தியா, ஒழுங்கா வெளியே கூப்பிட்டு போடா, கோயிலுக்கு கூட்டு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாறி சொல்லவும் வேற வழியே இல்லாம குமார் வந்துட்டு விருப்பமே இல்லாம அரசியை கூப்பிட்டுட்டு கார்ல வந்து கோயிலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காரு. கார்ல போயிட்டு இருக்கிறப்ப அரசி வந்து குமார் கண்டபடி திட்டிக்கிட்டே தான் போறாரு. உன்னால சும்மா வீட்டுல இருக்க முடியாதா, எதுக்கு இங்க போனா அங்க போகணும் சொல்லி அலைஞ்சுக்கிட்டே இருக்கிற, உன்னை கூட்டு போறதா எனக்கு வேலையா, எனக்கு வேற எந்த வேலையும் கிடையாது அப்படி இப்படி சொல்லிட்டு கார்ல போறப்ப குமார் வந்து பயங்கரமா அரசி திட்டிக்கிட்டே போறாரு. அப்படி கார்ல போயிட்டு இருக்கிறப்ப வந்துட்டு கதிரு ராஜி வந்து ரோட்ல இருந்து இளநீ சாப்பிட்டு இருக்கிறத குமார் பாத்துறாரு. இப்ப கதிர் முன்னாடி அரசி அசிங்கப்படுத்தினா கரெக்டா இருக்கும் அப்படி சொல்லி யோசிக்கிற குமார் வந்துட்டு கரெக்டா கதிர் கிட்டக்கே போய் காரை நிப்பாட்டிட்டு அரசியை வந்து கீழே இறங்க சொல்லி போய் எனக்கு இளநீ வாங்கிட்டு வா அப்படி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. கதிரு ராஜி அங்க நிக்கிறாங்க. அவங்க முன்னாடி நம்மளை அவமானப்படுத்தணும், நம்ம கஷ்டப்படுறதை பார்த்து இவன் ரசிக்கணும், அதுக்காக தான் நம்மளை குமார் போக சொல்றான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு அரசி வந்து காரை விட்டு இறங்க மாட்டேன்னு சொல்றாங்க. இப்ப நீ காரை விட்டு கீழே இறங்குறியா, இல்ல நானே உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமா அப்படி சொல்லி குமார் மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. அரசி வந்து தாங்கிக்கிட்டே என்ன பண்ண தெரியாம யோசிச்சு நிக்கிறாங்க. இதனால டென்ஷனான குமார் வந்து காரை விட்டு கீழே இறங்கி பயங்கரமா அரசி திட்டிக்கிட்டு இருக்காரு. அரசி வந்து ரொம்பவே தயக்கத்தோட கீழே இறங்குறாங்க. உனக்கு இளநீ சாப்பிடணும்னா நம்ம வேற ஏதாவது இடத்துல போய் சாப்பிட்டுக்கலாம், அங்க எங்க அண்ணனும் அண்ணி நின்னுட்டு இருக்காங்க, உனக்கு இளநீ சாப்பிடணும் நம்ம வேற எங்கேயா போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசி எவ்வளவு தூரம் சொல்லி பாக்குறாங்க. ஆனா அரசி சொல்றத குமார் வந்து சுத்தமா கேட்கற மாதிரியே தெரியல. எப்படியாவது இன்னைக்கு இந்த கதிர் முன்னாடி வந்து அரசியை அசிங்கப்படுத்தி ஆகணும், அதை பார்த்து வந்து கதிர் கஷ்டப்படணும், அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படணும் அப்படிங்கிற மைண்டோட எனக்கு இப்ப இளநீ வேணும், நீ தான் போய் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்திட்டு இருக்காரு. அரசியுமே வந்து பிடிவாதமா போக மாட்டேன்னு சொல்லி தான் நின்னுட்டு இருக்காங்க. இப்படி அரசி குமார் வந்து காரை விட்டு இறங்கி நிக்கிறத கதிர் ராஜ் ரெண்டு பேருமே நோட் பண்ணிடுறாங்க. ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் போயிட்டு இருக்கிறது கதிருக்கு வந்து பயங்கரமான கோவம் வருது. இவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அப்படி அரசியை கொண்டு வந்து ரோட்ல நிக்க வச்சு கஷ்டப்படுத்தி இருப்பான், இவனை சும்மா விட மாட்டேன் அப்படி சொல்லிட்டு கதிர் வந்து ரொம்பவே கோவமா குமார் அடிக்கிறக்கா போறாரு. நீ பேசாம இரு, அது அவங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனை, தேவையில்லாம நீ போய் தலையிடாதுன்னு சொல்லிட்டு ராஜியுமே வந்து கதிரை தடுத்துறாங்க. ஆல்ரெடி கதிர் கோவப்பட ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு குமார் வந்துட்டு வீம்புக்குனே அரசியை பிடிச்சி இளநீ வாங்கிட்டு சொல்லி பிடிச்சி கீழே தள்ளி விடுறாரு. இதை பார்த்ததுமே டென்ஷன் ஆகிற கதிர் வந்து இளநீ எல்லாம் தூக்கி போட்டு குமார் பிடிச்சி அடிக்கிறக்காக போறாரு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் தங்கச்சி பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருப்ப, ஏன்டா இப்படி பண்ண அப்படி சொல்லிட்டு குமார் பிடிச்சி அடிக்கிறக்காக போறாரு. ஆனா அப்பதான் அரசி வந்துட்டு யாருமே எதிர்பார்க்காத டைம்ல இந்த பிரச்சனையை பெருசாக்கிற கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ற அரசி வந்துட்டு நீ ஏனே தேவையில்லாம எங்க பிரச்சனைக்குள்ள மூக்கம் நினைக்கிற, அவர் ஒன்னும் கோவப்பட்டலாம் என்னை தள்ளி விட கிடையாது, அவர் எனக்கு ஆசை ஆசையா இளநீ வாங்கி தரேன்னு சொன்னாரு, எனக்கு இளநீ பிடிக்காத நான் வேண்டாம்னு சொன்னேன், அதனாலதான் போய் வாங்கிட்டு வான்னு சொல்லி தள்ளி விட்டாரு. அவர் கோவத்துல எல்லாம் தள்ளி விடல, இது எங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனை, அவர் என் மேல பாசமா தான் இருக்காரு, அவர் என்னை நல்லா தான் பாத்துக்கிறாரு, நீங்க யாருமே என் பிரச்சனை தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது கதிர் தெரிஞ்சிருக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னை குமார் நல்லபடியா வச்சு பாத்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து அரசி வந்து ஏமாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அரசி இப்படி எல்லாம் பேசுறத பார்த்ததுமே நம்ம அரசி தான் இப்படிதான் பேசுதா அப்படி சொல்லிட்டு கதிருக்கு சுத்தமா நம்பவே முடியல. இன்னொரு பக்கம் எல்லா உண்மையுமே தெரிஞ்சுக்கிட்ட ராஜி வந்துட்டு இது அவங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனை, அதை அவங்க பாத்துக்குவாங்க, நமக்கு இது தேவையில்லாத விஷயம், கதிர் வா நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படி சொல்லிட்டு கதிர் அங்க இருந்து கூப்பிட்டுக்கிட்டே ராஜி வந்து கிளம்பி போயிடுறாங்க. நடக்கிறதெல்லாம் பார்த்த டென்ஷனான குமார் வந்துட்டு நான் என்ன உன்னை நல்லாவா வச்சு பாத்துக்கிறேன், நான் தான் உன்னை இவ்வளவு தூரம் குடும்பப்படுத்திட்டு இருக்கிறேன், கதிர் முன்னாடி இப்படி எல்லாம் சொல்லிட்டேனா கதிர் நம்பிடுவான்னு சொல்லி நீ நினைக்கிறியா, உனக்கு அடுத்த ஆப்பு இப்ப நான் ரெடி பண்ற பாரு அப்படி சொல்லிட்டு கோயிலுக்கு கூட்டு போறேன் அப்படி சொல்லி பொய்ய சொல்லிட்டு மறுபடியும் அரசி ஏத்திக்கிட்டு காரை கொண்டு போய் பாண்டியன் கடை கிட்ட நிப்பாட்டிடுறாரு. கோயிலுக்கு தானே போறேன்னு சொன்னீங்க, இங்க எதுக்கு வந்திருக்கீங்க அப்படி சொல்லி அரசியுமே வந்து குழப்பத்தோட கேக்குறாங்க. நான் இன்னும் உன்னை ஆசையா கோயிலுக்கு எல்லாம் கூப்பிட்டு வர கிடையாது, உங்க அண்ணன் முன்னாடி உன்னை அவமானப்படுத்தலாம் நினைச்சேன், ஆனா நீ அதுல இருந்து தப்பிச்சிட்ட, இப்ப நீ எப்படி தப்பிக்கிறேங்கிறத நான் பாக்குறேன், எனக்கு இப்ப கள்ள மிட்டாய் சாப்பிடணும் போல இருக்கு, போய் உங்க அப்பா கடையில கள்ள மிட்டாய் வாங்கிட்டு வா அப்படி சொல்லிட்டு மறுபடியுமே குமார் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. உங்களுக்கு மிட்டாய் வாங்கி சாப்பிடறதுக்கு வேற கடையே கிடையாதா, எங்க அப்பா கடையில தான் வாங்கணுமா, வேற ஏதாவது கடையில போய் வாங்கிக்கலாம், வண்டியை திருப்புங்க அப்படி சொல்லி அரசியுமே சொல்லி பாக்குறாங்க. இப்ப நீ போய் வாங்குறியா இல்ல நான் கடைக்கு போட்டுமா, நான் மட்டும் கடைக்கு போனா சும்மாலாம் போக மாட்டேன், உங்க அப்பா பிடிச்சி அங்க கடையிலே வச்சு அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து அரசியை மிரட்டி பாக்குறாரு. ஆனா அரசியுமே வந்து குமாருக்கு பயப்படுற மாதிரியே தெரியல. நீங்க அடிக்கிற அளவுக்கு எங்க அப்பா ஒன்னும் அவ்வளவு வீக்காலாம் இருக்க மாட்டாரு, முடிஞ்சா எங்க அப்பா மேல கை வச்சு பாருங்க அப்படி சொல்லி அரசியுமே வந்து தைரியமா தான் பேசுறாங்க. இப்ப நீ போறியா இல்லையா அப்படி சொல்லி மறுபடியும் குமார் மிரட்டவும் வேற வழியே இல்லாம அரசி வந்துட்டு நீங்க அங்க வரக்கூடாது, நானே போய் வாங்கிட்டு வரேன், இங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு குமார் காருக்கிட்டே நிக்க வச்சுட்டு அரசி வந்து பாண்டியனோட கடைக்கு போறாங்க. அரசி கடைக்கு வரத பார்த்ததுமே பாண்டியன் பழனின்னு சொல்லிட்டு கடையில இருக்க எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. நீ எதுக்குமா அரசி இங்க வந்த, எதுவும் பிரச்சனையா அப்படி சொல்லி பழனி கேட்டுட்டு இருக்காரு. இதனால டென்ஷனான பாண்டியன் வந்துட்டு தேவையில்லாத ஆளு கூட உனக்கு இருக்குடா பேச்சு, ஒழுங்கா அந்த பிள்ளை இங்க இருந்து கிளம்ப சொல்லு அப்படி சொல்லி பாண்டியன் மிரட்டிட்டு இருக்காரு. அப்பதான் அரசி வந்துட்டு தான் பாஸ் ஆன விஷயத்தை வந்து ரொம்பவே சந்தோஷமா பாண்டியன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. யார் பாஸ் ஆனா என்ன, ஃபெயில் ஆனா எனக்கு என்ன, யாரையும் இங்க நான் கடைக்கெல்லாம் வர சொல்ல கிடையாது, தேவையில்லாம இங்க கடைக்கெல்லாம் வரக்கூடாது அப்படி சொல்லிட்டு பாண்டியன் வந்து பழனி சத்தம் போற மாதிரி அரசி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பழனியுமே வந்து அரசி கிட்ட நீ எதுக்குமா இங்க வந்து, ஆல்ரெடி அவங்க அப்பா கோவமா இருக்கிறாரு, இன்னும் எதுக்கு அவர் கோவத்தை அதிகப்படுத்துற மாதிரி நீ பண்ணிட்டு இருக்கிற, உடனே இங்க இருந்து கிளம்பு அப்படி சொல்லி பழனியுமே சொல்லி பாக்குறாரு. இப்படி உங்களுக்குள்ள வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கிற அந்த டைம்ல கரெக்டா குமாருமே அங்க வந்துடுறாரு. உங்களை நான் கார் கிட்ட தானே நிக்க சொன்னேன், எதுக்கு இங்க வந்தீங்க அப்படி சொல்லி அரசி வந்து குமார் கூட சத்தம் போட்டு இருக்காங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு குமாருமே வந்துட்டு எப்படியாவது அரசி அசிங்கப்படுத்தி இந்த பாண்டியனோட மனசை கஷ்டப்படுத்தலாம்னு சொல்லி பிளான் பண்றாரு. குமாரோட இந்த எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு அரசி வந்துட்டு உங்களுக்கு என்ன ஊருக்குள்ள கடையவே இல்ல, தேவையில்லாம எதுக்கு இந்த கடையில வந்து வாங்கணும்னு சொன்னீங்க, இவங்க பாருங்க நம்ம கிட்ட மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டாங்க, இது மாதிரி கடைக்கெல்லாம் நம்ம எதுக்கு வரணும், நம்ம கிட்ட விருப்பப்பட்டு பேசாதானே நம்ம போய் பேச முடியும், உங்க பேச்சை கேட்டு நான் வந்து பாரு என்னை தான் சொல்லணும், நீங்க என்னை கஷ்டப்படுத்துறீங்கன்னு சொல்லி இவங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆனா எனக்கு தான் தெரியும் நீங்க என்னை எவ்வளவு சந்தோஷமா வச்சு பாத்துக்கிறீங்கன்னு, கூடிய சீக்கிரமே இதுவும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நாள் தெரியதான் போகுது, அப்பதான் இவங்க எல்லாம் திருந்த போறாங்க அப்படி சொல்லிட்டு குமார் தன்னை நல்லபடியா வச்சு பாத்துக்கிற மாதிரி அரசி வந்து பாண்டியன் முன்னாடி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. இதனால குமாருக்கு பயங்கரமான கோவம் வருது. உங்க அண்ணன் முன்னாடி தான் இப்படி ஏமாத்துறேன்னா உங்க அப்பா முன்னாடி இப்படி ஏமாத்திட்டு இருக்கிறியா, நீ எத்தனை நாளைக்கு தான் இப்படியே பொய்யா நடிக்க முடியும் நானும் பாக்குறேன், உன்னை என்னால கோயிலுக்குலாம் கூட்டு போக முடியாது, உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ அப்படி சொல்லிட்டு நடு ரோட்டில் நின்னுக்கிட்டே அந்த அரசி கூட வந்து பயங்கரமா பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. கரெக்டா அந்த டைமுக்கு போலீஸுமே அங்க வந்துடுறாங்க. போலீஸை பார்த்ததுமே எதுவுமே பேசாம குமார் வந்து சைலண்டா அமைதியாகிறாரு. போலீஸ் அங்கிட்டு போனதுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து அரசி கிட்ட பிரச்சனை பண்ணதை பார்த்ததுமே அரசி வந்து போலீஸ்காரங்களை கூப்பிட்டாங்க. எங்களுக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் கூட ஆகல, அதுக்குள்ளாட்டி எங்க வீட்டுக்காரர் வந்து ரொம்பவே கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காரு, எங்க அப்பாவுக்கும் எனக்கு சண்டை மூட்டி விட பாக்குறாரு அப்படி இப்படி சொல்லிட்டு குமார் வந்து நல்லா வசமா போலீஸ் கிட்ட சிக்க வச்சிடறாங்க.
கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து என்ன குடும்பம் மட்டும் தான் படுத்திட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு குமார் பண்ற எல்லா வேலையுமே வந்து ஒண்ணு விடாம அரசி வந்து போலீஸ்காரங்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அரசி இப்படி எல்லாம் பேசிட்டே இருக்கிறத பார்த்ததுமே குமாருக்கு பயம் அதிகமாயிட்டே இருக்கு. கல்யாணம் பண்ணிட்டு உன்னால உன் ஒய்ஃப் கூட ஒழுங்கா வாழ முடியாதா? இப்படி குடும்பப்படுத்துறதுக்காக தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தியா? நீ மட்டும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவனை ஒரு 4 வருஷம் தூக்கி உள்ள போட்டுருவேன் அப்படி சொல்லி போலீஸ்காரங்க மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதனால பயந்து போற குமார் வந்துட்டு நான் ஒன்னும் பிரச்சனை எல்லாம் பண்ணல, சும்மா தான் சார் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படி இப்படி சொல்லி மழுப்ப பாக்குறாரு. நீங்க இப்பயே கம்ப்ளைண்ட் கொடுங்கமா, நான் அவனை தூக்கி ஜெயில போட்டுறேன் அப்படி சொல்லி போலீஸ்காரங்க சொல்லவும் குமாருக்கு இன்னுமே பயம் அதிகமாயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அரசி வந்துட்டு இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் நடக்கல, ஃபியூச்சர்ல இவன் ஏதாவது பிரச்சனை பண்ணானா கண்டிப்பா நான் உங்ககிட்ட வருவேன், அப்ப நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், அவனை தூக்கி உள்ள போட்டுருங்க அப்படி சொல்லிட்டு அரசி வந்து ரொம்ப தைரியமா பேசிட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனைனாலும் எப்பனாலும் கூப்பிடுங்க அப்படி சொல்லி போலீஸ்காரங்க சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப என்ன சொல்ற, என் கூட கோயிலுக்கு வர முடியுமா முடியாதா அப்படி சொல்லி ரொம்பவே தைரியமா அரசி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு மேல அரசு கிட்ட பிரச்சனை பண்ணோம்னா மறுபடியும் வந்து போலீஸ்க்கு போன் பண்ணி வர சொல்லிரும், இதுக்கப்புறம் நம்மளால தப்பிக்க முடியாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு குமார் வந்து அரசியை கூப்பிட்டு கோயிலுக்கு கிளம்பி போயிடுறாரு. ஒரு வழியா அரசி நினைச்சபடியே வந்து குமார் கூட கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே மறுபடியும் வந்து குமார் வந்து அரசி கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்ப போலீஸ் இருக்கிறாங்கிற தைரியத்துல தானே இப்படி எல்லாம் பண்ண, இப்ப நீ எங்க வீட்டுல இருக்கிற என்னை மீறி உன்னால என்ன பண்ண முடியும், இப்ப நான் உன்னை குடும்பப்படுத்தினா உன்னை யார் கேள்வி கேட்பா, இப்ப நான் உன்னை குடும்பப்படுத்தினா உனக்கு சப்போர்ட்டா யார் வந்து நிக்க போறா அப்படி சொல்லிட்டு குமார் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து அரசி கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுல எதுவுமே பேசாம இருக்கிற அரசி வந்துட்டு தனியா ரூம்குள்ள போய் ரூம் லாக் பண்ணிக்கிறாங்க. அப்ப போலீஸ்க்கு போன் அடிச்சு பேசுற அரசி வந்துட்டு நீங்க மிரட்டிட்டு போன குமார் வந்து மறுபடியும் வந்து என்னை இப்ப மிரட்ட ஆரம்பிச்சிட்டான், இப்போ உனக்கு சப்போர்ட்டிவா யாருமே இல்ல, இப்ப யார்கிட்ட போய் நீ சொல்லுவ அப்படி சொல்லி என்ன மிரட்ட ஆரம்பிக்கிறான். அது போய் இப்பதான் உங்க வீட்டுக்கு வந்து இன்கம் டாக்ஸ் ரைடு எல்லாம் வந்துட்டு போனாங்க, அது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான் சொல்லி குமார் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். குமார் உங்க அப்பாவும் சேர்ந்து இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் சொல்லி நான் தான் சொல்லி என் மேல பழி போட்டுட்டு இருக்காங்க. நீங்க உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்க அப்படி சொல்லி போலீஸ் போன் பண்ணி சொல்லிடுறாங்க. கரெக்டா போலீஸுமே வந்து முத்துவேல் வீட்டுக்கு வெளியே வந்து நின்னுறாங்க. இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சக்திவேலு குமார் என்ன நடக்குதுன்னே புரியல. கண்டிப்பா அரசி தான் போன் பண்ணி வர சொல்லியிருக்கோம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு குமாருக்கு அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சுட்டு நிக்கிறாரு. அப்ப ரூம் விட்டு வெளியே வர அரசி வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து என்ன கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இவங்க ப்ராப்பரா டாக்ஸ் கட்டாம விட்டதுக்கு இன்கம் டாக்ஸ் வந்து ரைட் பண்ணிட்டு போனதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நான் தான் சொல்லி என் மேல பழிய போட பாக்குறாங்க. எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா இவங்க தான் பொறுப்பு அப்படி சொல்லிட்டு ஒட்டுமொத்த பழியுமே தூக்கி அப்படியே சக்திவேல் மேலேயும் குமார் மேலேயும் அரசி தூக்கி போட்டுறாங்க. நடக்கிறதெல்லாம் பார்த்து பயந்து போன சக்திவேலும் குமார் வந்துட்டு பண்ண தப்பு எல்லாத்துக்காகவும் எங்களை மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறம் அரசிக்கு எங்கனால எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, குமாருமே இனிமேல் அரசிக்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ண மாட்டான், அதுக்கு நான் உறுதி கொடுக்குறேன் அப்படி சொல்லிட்டு சக்திவேலுமே வந்து பயந்து போய் பேசிட்டு இருக்காரு. இப்படி சக்திவேலும் குமாரும் வந்து போலீஸ் கிட்ட கெஞ்சிட்டு இருக்கிறத பார்த்து அரசி சிரிச்சு நிக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து அரசி வந்து இப்ப மாதிரியே எப்பயுமே தைரியமா இந்த குமார சக்திவேலும் ஏதாவது பிரச்சனை பண்ணி அரசி கிட்ட வம்பளுக்கு பார்த்தாங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே போலீஸ் கிட்ட சிக்க வச்சு இந்த சக்திவேல் குமாரோட ஆட்டத்துக்கு அரசி தனியால ஒரு முடிவு கட்ட போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.